முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை என்பது வெறும் கணவன் மனைவியார் காட்சி மட்டும்தானே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை என்பது வெறும் கணவன் மனைவியார் காட்சி இல்ல, அது ஒரு ஞான தத்துவம். இந்த மூன்று வடிவமும் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி என்பதை சொல்லுது. வள்ளி என்பவர் இச்சா சக்தியின் வடிவம். செயலை செய்ய தூண்டும் ஆற்றலை அருளும் சக்தி அவர். இதனாலே முருகபெருமானின் வலதுபுறத்தில் இருக்கும் வள்ளி தன் வலது கையில் தாமரை மலரை ஏந்தியிருப்பாள். இந்த மலர் முருகனின் கண்ணிலிருந்து வரும் சூரிய காந்தத்தால் எப்போதும் மலர்ந்திருக்கும். முருகப்பெருமானின் கிரியாசக்தியாக இருப்பவள் தெய்வானை. கிரியா என்றால் உருவாக்கும் திறன் என்பது பொருள். தெய்வானை என்பவள் ஒரு செயலை செய்ய வைக்கும் ஆற்றலை, செயலுக்கான சக்தியினை தருபவள். தெய்வானை தன் கையில் கருங்குவளை மலரை ஏந்தியிருப்பாள். இந்த மலர் முருகப்பெருமானின் இடது கண்ணிலிருந்து வரும் சந்திர ஒளிப்பட்டு எப்போதும் மலர்ந்திருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஞான சக்தியாக தன் கையில் வேலேந்தி நிற்கிறாரு முருகப்பெருமான். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியின் வடிவமான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையை தரிசனம் செஞ்சா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நல்லது நடக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே புதுசாவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நம்புறோம். மேலும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க.